வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக அவங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். சிறுகதையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம், நவீன கவிதையாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வகைமைகளில் பலதரப்பட்ட எழுத்தாளர்களையும் புத்தகங்களையும் நம்ம அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எழுத்தாளர் யாருன்னு கேட்டிங்கன்னா தேனி சீருடையான். அவருடைய நிறங்களின் உலகம் அப்படிங்கிற இந்த நாவலை தான் பார்க்க போகிறோம். இந்த நிறங்களின் உலகம் அப்படிங்கிற நாவலானது விகடன் பதிப்பத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நண்பர்களே, தேனி சீருடையான் தேனியை பூர்வீகமாக கொண்ட எழுத்தாளர். மற்ற எழுத்தாளர்களுக்கும் இவருக்கும் கொஞ்சம் சின்ன வித்தியாசம். மற்ற எழுத்தாளர்கள் தங்கள் கண்ணால் கண்ட அனுபவத்தை சிறுகதையாவோ நாவலாவோ எழுதியிருக்காங்க. ஆனால் தேனி சீருடையானுக்கு ரெண்டு வயசு, அதாவது ரெண்டாவது படிக்கும்போது கண் பார்வை இழந்துட்டார். அதுக்கப்புறம் அவர் கண் பார்வை இருபது வயசுல வருது. பிறக்கும்போது கண் பார்வை இருக்குது. ஏ அதாவது ரெண்டாவது படிக்கும்போது வந்து கண் பார்வை இழந்துட்டார். அதுக்கப்புறம் இருபது வயசுல அவர் கண் பார்வை தெரிய ஆரம்பிக்குது. அதாவது பிறவி கண் பார்வை அற்றவர் கிடையாது. அதனால் அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, தான் கண் பார்வை இல்லாதப்ப என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அதை அப்படியே இந்த நாவலில் பதிவு செஞ்சுருக்காரு. அதனால் இது ஒரு மிக முக்கியமான படைப்பு அப்படிங்கலாம். ஏன்னா கண் பார்வை இருந்து தான் பார்க்குற உலகத்தை எழுதுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். ஆனால் கண் பார்வை இல்லாதப்ப இருந்த அனுபவங்களை எழுதுறது அப்படிங்கிறது பெரிய சவாலான விஷயம். அதனால தான் இந்த நிறங்களின் உலகம் அப்படிங்கிற படைப்புக்கு தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிக முக்கியமான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நாவல் அப்படி என்ன தான் சொல்கிறாரு? தன்னுடைய வாழ்க்கை வரலாறை அப்படியே நாவலாக கொண்டு இருக்காரு. இந்த நாவலில் முதலே அவர் சொல்கிறாரு, இதில் படிமமோ ஒரு வேறு இன்ன வகையான எழுத்தோ கிடையவே கிடையாது. என் வாழ்க்கையில் நடந்து அப்படியே எழுதியிருக்கேன். இன்னும் சொல்லப்போனால் இது ஒரு நாவலாவாக இருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் கூட எனக்கு இருக்குது அப்படிங்கிறாரு. ஆனாலும் ஒரு நாவல் தான். சரி, இவருக்கு கண் பார்வை இழந்த சொன்னோம். இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளோட ஆரம்பத்தில் பிறக்கிறாரு. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுடைய துவக்கத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி உணவு பஞ்சம் இருந்தது. நடுத்தர மக்களே உணவுக்கு அல்லாடுற காலத்தில் இவர் என்ன குடும்பம் அப்படின்னா, அவங்க அப்பா வந்து வறுகடலை வியாபாரம் பண்ணுறாரு. இப்பயே வறுகடலை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வருமானம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தேனி ஏரியாவில் உள்ள கிராமத்தில் வறுகடலை வியாபாரம் பண்ணுற ஒருத்தருடைய மகனாக தான் அவர் பிறக்கிறாரு. இவருக்கு தங்கச்சி இருக்குது, அக்கா இருக்குது. இப்படி இருக்கும்போது சோத்துக்கே வழி இல்லை, கூழ் தான். அவர் சொல்கிறாரு, இந்த அரிசி சோறு பொங்குனா எப்படி இருக்கும் அப்படின்னா, அன்றைக்கி ரெட்டை சந்தோஷம் எங்களுக்கு வந்து. ஏன்னா அரிசி சோறு பொங்கும் போது அதுலேருந்து இந்த வடிநீர் வரும் இல்லையா, வடிச்சநீர் அப்படிம்பாங்க. அதில் உப்பு போட்டு முதல்ல குடிச்சுக்கலாம். ரெண்டாவது சோற்றுல குழம்பு ஊற்றி பிணைஞ்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம், காய்கறி கூட கிடையாது. அந்த அளவுக்கு வறுமை இவருக்கு வந்து. இப்படி இருக்க சமயத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் ரெண்டாவது படிக்கிறாரு. ரெண்டாவது படிக்கும்போது அங்கே உள்ள அரசு பள்ளியில் படிக்கிறாரு. படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு வந்து சரியாக சொல்ல தெரியல.
போர்டில் எழுதி போடுறது ஆனா அம்மா, ஆவண்ணா ஆடு, ஈனா இலை அப்படின்னு எழுதி போடுறாங்க. இவர் படிக்கும்போது புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்றாருன்னா தப்பு தப்பாக எழுதுறாரு. எழுதுனோடனே அங்கே வாத்தியார் கேட்குற, நீ முன்னாடி வந்து எழுதுறா அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து எழுதினாலும் தப்பாக தான் எழுதுறாரு. மறுநாள் என்ன செய்றாருன்னா இவர் என்ன செய்றாருன்னா ஆனா அம்மா, ஆடுனா ஆடு அப்படின்னு எழுதுறாரு. எழுதி கொண்டே காமிக்கிறாரு. அப்பயும் தப்பு. வாத்தியார் அடிக்கிறாரு. ஏண்டா நான் என்ன ஆனா அம்மான்னு எழுதியிருக்கேன், நான் வேற எழுதியிருக்கேன், ஆனா ஆடுன்னு எழுதலையே வேற எழுதியிருக்கேன், ஈனா வேற எழுதியிருக்கேனே, நீனா அம்மா ஆடுன்னு எழுதியிருக்க, இது நான் நேற்று எழுதி போட்டது அப்படிங்கிறாரு. அப்போ அவனுக்கு சொல்ல தெரியல, சார் எனக்கு சரியாக தெரியல அப்படிங்கிறான். சரி நீ போய் பார்த்து கடன்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இவங்க வீட்லேயும் பெருசாக தெரியல, குடிசை வீடு, இரவில் வெளிச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஒரு நாள் இவங்க அம்மா என்ன செய்கிறாங்கன்னா சீசாவில் போய் இந்த பாட்டிலில் எண்ணெய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி பணம் கொடுத்து அனுப்புகிறாங்க. போன பையன் எதுக்க வரும்போது பக்கத்து வீட்டு ஒரு அம்மா மேலே மோதிறான். மோதி அவங்க கொண்டு வந்த ஒரு பாட்டில் கீழே வந்து உடஞ்சிருது. இவன் பதறி நிற்கும் போது கண்டமானக்கு திட்டுறாங்க, நீ எல்லாம் அவனை கண்ணை புடதில் வச்சிருக்க, ஆனால் ஊனா திட்டி பரப்பன்லேருந்து வீட்டில் வந்து அவங்க அம்மாட்ட சொல்கிறாங்க. யார், தேனி சீருடையானுடைய அம்மாட்ட சொல்கிறாங்க, உன் பையன் வந்து இப்படி என் மேலே இடிச்சிட்டானே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா அவங்க அம்மா அடிக்குது. அழுதுகிட்டே இந்த சீருடையான், இந்த கருப்பையா அவருடைய இயற்பெயர், இந்த நாவலில் அவருடைய பேர் பாண்டி. பாண்டி சொல்கிறான், எம்மா எனக்கு கண்ணில் ஒன்றுமே தெரியல அப்படின்னோடனே அப்போ தான் அவங்க அம்மாவுக்கு புரியுது, ஐயோ நம்ம பிள்ளைக்கு கண் பார்வை இல்லாமல் போச்சுன்னு. இவங்களை மோதினா இல்லையா, அந்த அக்காவுக்கும் ரொம்ப சங்கடமாக போச்சு. ஐயோ கண் பார்வை தெரியாத உன்னை போய் நான் அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சங்கடப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னமோ வைத்தியம் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது ஹாஸ்பிட்டல் கூட்டு போகாமல் உள்ளூரில் மந்திரிக்கிறது, உள்ளூரில் சின்ன சின்ன வேலைகள் பார்க்குறது, யார் என்ன செஞ்சாலும் செஞ்சுறது, அத்தரை எடுத்து கண்ணில் ஊற்றுறாங்க. அதுக்கடுத்து எருக்கம்பூ செடியில் வந்து ஒரு சாறு எடுத்து அதை ஊற்றுறாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக கை வைத்தியம் பண்ணும்போதும் பண்ணிக்கிட்டே இருந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுது. கடைசியில் சுத்தமாக கண்டு தெரியவே இல்லை. இதோடையே வாழ்க்கை வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதில் இடையில என்ன அப்படின்னா, இவங்களுடைய மாமா ஒருத்தர் இவன் மேலே கொஞ்சம் பிரியமாக இருக்கார். அதாவது இவங்க அம்மாவுடைய அண்ணன். ஆனால் அவங்க அத்தை இவனை மதிக்க மாட்டேங்குது, இவங்க குடும்பத்தையே மதிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க ஓரளவு வசதியாக இருக்காங்க. அதே மாதிரி இவங்க அப்பாவுடைய தம்பி, அவர் குடும்பமும் இவங்களை மதிக்க மாட்டேங்குது. இப்படி ரெண்டு குடும்பமும் மதிக்க மாட்டேங்குது, யாரும் ஆதரவு இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் இவனுக்கு என்ன செய்யனே தெரியல. கொஞ்சம் கொஞ்சமாக தான் புலன்கள் வழியாக அந்த உலகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு நாள் அவங்க அம்மா என்ன செய்யணும்னா, கையில் காசு இல்லை, அப்பாட்ட போய் காசு வாங்கிட்டு நடக்குது. முதல் முறையாக அவன் ரோடை கிராஸ் பண்ணி போகணும். கண் பார்வை இல்லாதப்ப ரோடை கிராஸ் பண்ணி போகணும். இவன் என்ன செய்யறான்னா, தான் வீட்டிலேருந்து ஒரு பத்து எட்டு போனால் இங்கிட்டு போகணும், இடது பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி போயிட்டே இருந்து அவங்க அப்பாவுடைய வேலை பார்க்குற அந்த வறுகடலை கடை, அந்த சின்ன கடைக்கு போனால் அந்த கடையில் இருக்கிறது முஸ்லீம் அந்த ஓனர். தட்டு தடுமாறி போயிடறான். இவர் போனவுடனே அந்த முஸ்லீம் கண் பார்வை இருக்கிறப்ப போனாலே என்ன செய்வார்னா, கொஞ்சம் பொட்டுக்கடலை கொடுத்து விட்டு, டேய் உன் பையன் வந்திருக்காண்டான்னு சொல்லிவிட்டு, என்னடா அவனு அப்படின்னு அந்த பையன்கிட்ட கேட்டு, இல்லை அம்மா காசு வாங்க சொல்லுது அப்படின்னே அந்த ஓனர் என்ன செய்றாருன்னா, சம்பளத்தில் ஒரு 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 ரூபாயோ ஐம்பது பைசா கொடுத்தாரு. ஏன்னா அந்த காலத்தில் ஐம்பது பைசாங்கிறது பெரிய காசு.
கொடுத்து விட்டு அவன் பாக்கெட்டில் பொட்டுக்கடலை போட்டு போகிறார். பொட்டுக்கடலை போட்டு கையில் அந்த காசை வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கான். வரும்போது செதறி போய் அதில் ஒரு பைசா கீழே விழுந்துருது. செதறி எடுக்கும்போது எடுக்க முடியல. வீட்டுக்கு வந்து அங்கே அம்மா அட்டி அட்டின்னு அடிக்குது. கண் பார்வை இல்லை அப்படிங்கிறக்காக அந்த குடும்பத்தில் அவனுக்கு எதுவும் சலுகையும் கிடைக்கல. பரவாயில்ல, கண் பார்வை தானே போச்சு, கா என்ன ஆச்சுன்னா காசு கீழே விழுந்துது பரவாயில்ல அப்படின்னு அந்த அம்மா சொல்லவே இல்லை. குருட்டு கபோதி இப்படி காசை விட்டு விட்டேடா அப்படின்னு சொல்லி அடி அடின்னு அடிக்குது. தாங்க முடியல, பள்ளிக்கூடத்துக்கும் போக முடியல. அங்கே பள்ளிக்கூட வாத்தியார் சொல்கிறாரு, டேய் நீ கண் பார்வையெல்லாம் எப்படிடா நீ படிக்க முடியும், வேறு ஏதாவது பண்ணிப்பாரு, கண் பார்வை இல்லாத பள்ளிக்கூடம் இருக்கும்ல, நீ அங்கேருந்து படிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மாமா ஒருத்தர் இவன் மேலே இறக்கப்பட்டு நினைச்சாருன்னா, ஒரு நாள் வந்து சென்னையில் பூந்தமல்லி அப்படிங்கிற ஏரியாவில் கண் பார்வை இழந்தவங்களுக்கான பெரிய பள்ளிக்கூடம் இருக்குது, நீ அங்கே போனால் படிக்கலாம் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆசையாக இருக்குது. இவங்க அம்மா விட மாட்டேங்குது. என்ன இத்தனை நாளாக கைக்குள்ளே வளர்த்த பிள்ளை இப்போ கண் பார்வையே இல்லை, இவனை எப்படி தனியாக அனுப்புறது அப்படின்னு அவர் பரவாயில்ல எப்படியா சேர்த்து விட்டலாம், இங்கேருந்து நீ செய்ய போகிறான், சும்மா கிடக்க போகிறான், நீ சோறும் போட மாட்டே, அங்கேயாவது மூணு வேளை என்னத்தையாவது போடுவாங்க அப்படின்னோடனே மனசே இல்லாமல் அவங்க அப்பாவும் அம்மாவும் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த நாவல் முதல்ல அப்படி தான் ஆரம்பிக்குது. இவன் ட்ரெயினில் அவங்க மாமா கூட சென்னைக்கு போகிறான். போகிறப்ப இவனுடைய அனுபவம் என்ன அப்படின்னா, உள்ள உள்ள விழித்திரையில் கொஞ்சோன்னு தெரியுது, அதாவது பார்வையில் சுத்தமாக தெரியல. என்ன அப்படின்னா வெளிச்சம் மட்டும் தான் பட்டுக்கிட்டே இருக்குது. மஞ்சள், நீலம், பச்சை, இப்படி தான் அவனுடைய வெளிச்சம் பூரா தெரியுது. வெளிச்சம் மட்டும் தான் இருக்குது, மற்ற எதுவுமே இல்லை. எப்படியோ தத்தி புத்தி அந்த பூந்தமல்லியில் உள்ள பார்வையற்றோர் இல்லத்துக்கு போய் சேர்ந்துடுறான். அங்கே போனவொடனே படிக்க ஆரம்பிக்கிறான். படித்ததில் அங்கே உள்ள அனுபவத்தை சொல்கிறாரு, ரொம்ப அற்புதமாக எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, பார்வையற்ற குழந்தைகளுக்காக நடத்தக்கூடிய பள்ளி, அங்கே உள்ள ஆசிரியர்களுக்கும் அதே மாதிரி பிரின்சிபாலுக்கும் தான் கண் பார்வை தெரியும். ஒரு சில ஆசிரியர்களுக்கு கண் பார்வை தெரியாது. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பிரெய்லி மெத்தடில் கற்றுக் கொடுக்குறாங்க. இவன் கண் பார்வை தெரிஞ்சப்போ ஆனா ஆவணான்னு நல்லா படிச்சிருப்பான். அங்கே ஒன்று வித்தியாசமாக இருக்குது. ஆ அப்படின்னா அந்த புள்ளியில் வந்து ஒன்று, ஆவண்ணா அப்படின்னா ரெண்டு மூணு நாலு, இந்த மூணு புள்ளி சேர்ந்து தான் ஆவண்ணா. ஈ அப்படின்னா நாலு ஏழு எட்டு, இந்த மாதிரி புள்ளிகள் கணக்கில் அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. சொல்லி கொடுத்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நீ மனப்பாடம் பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. இவன் என்ன செய்றான்னா எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி என்ன ஆச்சு அப்படின்னா, பழசை விட இப்போ நல்லா படிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு கடத்தில் படிக்க ஆரம்பித்து பத்தாம் வகுப்பு பார்வையற்றோர் தேர்வில் வந்து மாநிலத்திலேயே முதலிடம் வந்துடுறான். அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னா, மேல் படி படிக்கணும்னா இதை விட்டு வெளியே போகணும், ஆனால் பணம் கட்டணும். பிரின்ஸிபால் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வேறு வழியே இல்லை, நான் என்ன செய்யன்னு தெரியல, ஏன்னா ஆசிரியர் பயிற்சியும் போகணும், அதுக்கு கண் பார்வை இல்லாதவங்களுக்கு செலவாகும், நீ அங்கே போய் படித்தாலும் வேலை கிடைக்கிறது கஷ்டம். ஏன் அப்படின்னா கண் பார்வை இழந்தவர்களுக்கு அந்த காலத்தில் அரசு வேலை கிடையாது. இவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, வேறு ஏதாவது உதவித்தொகை கிடைக்கும் இல்லையா, மேற்படி படித்தா வேறு ஏதாவது சின்ன சின்ன வேலை கிடை கிடைக்கும், அதே மாதிரி அந்த பள்ளிக்கூடத்துலேயே ஆசிரியரை சேர்ந்துடலாம், ஓரளவாக சம்பளம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இருபது வயசில் இந்த பாண்டி, இந்த தேனி சீருடையானுக்கு அந்த ஊரில் இருக்கும்போது ஒரு மருத்துவ முகாம் நடத்துகிறாங்க. கண் பார்வை மருத்துவ முகாம். இதில் ஏதோச்சியாக போய் ஒருத்தர் சொல்லி போய் பார்க்குறான். டாக்டர் சொல்கிறாரு, உனக்கு கண் பார்வை திருப்பி கொண்டு வந்துடலாங்கிறாரு. இவனுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. அவங்களே ஆப்ரேஷன் பண்ணி செலவே இல்லாமல் கண் பார்வை கொண்டு வந்துடுறாங்க. கண் பார்வை வந்துருச்சு. இப்போ என்ன சிக்கல்னா, இவன் படித்த படிப்பை கொண்டு போய் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிய முடியல. கண் பார்வை அற்றோருக்கான வேலைவாய்ப்பு அலுவலகம் இல்லையா, அங்கே போய் போனால் பதிய மாட்டுறாங்க. ஏன் அப்படின்னா, உனக்கு தான் கண் பார்வை தெரியுதே, பின்ன எப்படி பதிய முடியும்? உனக்கு எந்த உதவி தேவையும் கிடையாது, எந்த வேலையும் கிடைக்காது. ஏன்னா இந்த சர்டிஃபிகேட் வச்சு நீ ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க. வெறுத்தே போயிடுறான் மனுஷன். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு அங்கே போய் படித்து எல்லாம் பண்ணியும் ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்காதுன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி சர்டிஃபிகேட் தூக்கி போகிறான் போட்டு, நம்மளால் வாழ முடியாதா என்ன அப்படின்னு சொல்லி தேனியில் சாதாரண தெரு ஓரத்தில் அந்த பஸ் ஸ்டாண்டில் ஓரத்தில் என்ன செய்றாருன்னா, ஒரு துண்டை விரித்து பழ வியாபாரம் பண்ணுறாரு. பழ வியாபாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு சின்ன கடை ஓட்டுறாரு. இப்போ மூணு வேளை சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த சமயத்தில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருடைய அப்பாவுக்கு புற்றுநோய் வந்துடுது. புற்றுநோய் வந்தோடனே இவங்க அம்மா என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ தான் புருஷனுக்கு புற்றுநோய் வந்துருச்சே, இனி பிழைக்க மாட்டாரே, இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அந்த அம்மா சூசைட் பண்ணிடுது. இதில் கொடுமை என்னென்னா, அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு அந்த புற்றுநோயை அகற்றி அதுக்கப்புறம் பதினாறு வருஷம் அவர் உயிரோடு வாழ்றாரு. அந்த அம்மா அவசரப்பட்டு அது இறந்து போயிடுது. ஓரளவுக்கு மூணு வேளை சாப்பாட்டுக்கு வழிவகை வந்த நேரத்தில் அவங்க அம்மா இல்லை அப்படிங்கிறது தேனி சீருடையனுக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. அப்போ தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் முதல் முதல்ல வந்து கவிதை எழுதுறாரு. செம்மலர் பத்திரிகை இந்த மாதிரி பத்திரிகைகளில் பூரா அவர் கவிதை கதைகள் வந்தவுடனே மெல்ல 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 எழுத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் எழுதின கதைகள் நாவல்கள் நிறைய இருக்குது. கடை அப்படிங்கிற ஒரு நாவல் எழுதியிருக்காரு. சிறகுகள் முறிவதில்லை அப்படிங்கிற நாவல் எழுதியிருக்காரு. இருந்தாலும் அவருடைய மாஸ்டர் பீஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இந்த நிறங்களின் உலகம் அப்படிங்கிற இந்த நாவல் தான். இதுதான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு வித்தியாசமான அனுபவம் அப்படிங்கிறாங்க. புனைவு கலந்து எழுதுறது ஒன்று, புனைவு இல்லாமல் எழுதுறது ஒன்று. இது புனைவு இல்லாமல் எழுதுறது. ஒரு கண் பார்வையற்ற பள்ளியில் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமாக சொல்கிறாரு. ஸ்டெப்ஸில் நடக்கும்போது சொல்லுவாங்களாம், தள்ளு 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 தள்ளுன்னு சொல்லிட்டே போவாங்களாம். ஏன் அப்படின்னா எதுக்கு வர மோதிடக்கூடாது இல்லையா? அதே மாதிரி என்ன செய்வாங்க அப்படின்னா, சிரங்கு அந்த காலத்தில் வந்திருக்கு. இந்த சிரங்கு சிரங்காக வரும் இல்லையா, அந்த காலத்தில் அதுக்கு மருந்தே ரொம்ப ரேர் தான். சிரங்கு வந்தால் ஒரு ஆளுக்கு வந்தால் எல்லாருக்குமே பரவிடும். ஏன் பரவிடும் அப்படின்னா, கண் பார்வை உள்ள நம்ம தொட மாட்டோம். ஆனால் கண் பார்வை இல்லாதவங்களுக்கு தொட்டு தான் பேச முடியும். அது ஆனா பொண்ணா அப்படிங்கிறத தொட்டு தான் பேச முடியும், தள்ளுன்னு தொட்டி பேச முடியும். இப்படி தொட்டு தொட்டு பேசினால சிரங்கு வடிஞ்சு சீல்லாம் வடியுது. அதனால் இன்னொரு கிறிஸ்டின் மிஷனரி போய் அங்கே போய் வைத்தியம் பார்த்து சுத்தமாக க்யூர் ஆன பின்னாடி தான் திருப்பி இருக்க பள்ளிக்கூடத்தில் நுழைய வர்றாங்க. இப்படி நிறைய அனுபவங்களை வரிசைக்காக சொல்லிக்கிட்டே போகிறாரு. இதுக்கிடையில் என்ன செய்யறாங்கன்னா, தமிழ்நாட்டில் நடந்த தமிழ் போராட்டங்கள், இந்தியர் போராட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த வரலாறு, இப்படி ஒவ்வொரு வரலாறையும் இந்த போகிற போக்கில் நாவலில் சொல்லிக்கிட்டே போகிறாரு. இந்த ஒரு நாவலில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வரலாறும் அந்த இருபது வருஷத்துக்குள்ளே எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருது. மிக முக்கியமான புத்தகம் நிறங்களின் உலகம், விகடன் பதிப்பகம் வழியாக வந்திருக்கு. நன்றி.